அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் காணலாம். வாக்கிய கணிதா பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி தமிழ் மாத தேதிப்படி குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு வக்கரம் நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து முன்னோக்கி செல்கிறார். விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். மகர ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே கடந்த நான்கு மாதமாக குரு பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்தார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான்காம் இடம் இயங்கி கொண்டிருந்தது, ஐந்தாம் இடம் பாதகமாக போய் கொண்டிருந்தது. நான்காம் இடத்தை குரு பகவான் இயக்கும் போது வீடு, வண்டி, வாகனம், சொத்து, ஆடு, மாடு, கால்நடை, கோழி இதன் வழியில் அதிக அளவு விரயச் செலவுகள் ஏற்பட்டிருக்கும். இப்போ ஆடு மாடு வளர்த்தக்கூடியவர்களுக்கு அதுக்கு நோய் நொடி வந்து மருத்துவம் பார்த்துருக்கக்கூடும், அல்லது விற்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவு ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக வந்து மகர ராசிக்கு விரயத்திற்கு அதிபதியான குரு ஐந்தாவது வீட்டிலே தனித்து அமர்ந்திருப்பது புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும். அவர் வந்து வக்கரகதியில் வரும்போது நான்காம் வீட்டை இயக்கி ஐந்தாவது வீட்டை பாதகமாக பண்ணியிருப்பார். அப்போ வந்து பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் ஏற்படுத்தியிருக்கும். மகர ராசியை பொறுத்தவரை குருபகவான் வந்து விரயத்தின் அதிபதியாக இருக்கும்போது அவருடைய வேலையை கடுமையாக செய்யக்கூடியவர். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இந்த பழமொழி வந்து பனிரெண்டு ராசிகளில் மகர ராசிக்கு மட்டுமே பொருந்தும். மகர ராசி அன்பர்கள் காசு பணம் சம்பாதிக்கலைனாலும் ஆரோக்கியம் உண்டு, நீண்ட ஆயுள் உண்டு. நோய் நொடி இல்லாமல் உடல் ஆரோக்கியத்துடன் நீண்ட வருடம் வாழ்வீங்க. இந்த யோகம் மகர ராசிக்கு உண்டு.
நோய் இல்லாத அமைப்பு மனைவிக்கோ பிள்ளைக்கோ அண்ணனுக்கோ தம்பிக்கோ உண்டா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. மகர ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த யோகம் உண்டு. ஏன்னா சந்திர பகவான் மகர ராசியில் அமர்ந்து தன்னுடைய வீட்டை தானே பார்க்கக்கூடிய ஒரு யோகம். அப்போ வந்து உங்களுக்கு சுகக்கேடு இல்லை. ஆனால் மகர ராசி என்பவர்களுக்கு துரதிருஷ்ட யோகம் உண்டு. அது என்ன அப்படின்னா, முதல் பிறக்கும் ஆண் குழந்தை. பெரும்பாலும் மகர ராசி என்பவர்கள் நீங்கள் வந்து உங்கள் முதல் ஆண் குழந்தைக்கு காரியம் பண்ணுற அமைப்பு உண்டு. இந்த நான்கு மாத காலத்தில் மகர ராசி என்பவர்கள் தன்னுடைய மகனுக்கு எத்தனையோ பேர் காரியம் செய்து விட்டார்கள். அதுவும் எந்த மாதிரியான நோய் அப்படின்னா, கடந்த மூன்று மாதமாக மகர ராசிக்கு ஏழாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருந்தார். மகர ராசிக்கு செவ்வாய் வந்து பாதகாதிபதி. இரத்தம் சார்ந்த நோய் நொடி வந்து மூத்த மகன் இறந்து காரியம் செய்யக்கூடிய அமைப்பு மகர ராசி என்பவர்களுக்கு எத்தனையோ பேருக்கு ஏற்பட்டது. இதெல்லாம் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு துரதிருஷ்ட யோகம்தான். காலபுருஷனுக்கு பத்தாவது வீடு மகரம், கர்மஸ்தானம். இந்த கர்மா வந்து பிள்ளைகளை பாதிக்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது கடந்த நான்கு மாதமாக பிள்ளைகளை பாதித்தது. அல்லது சொத்து, வீடு, வண்டி, வாகனம், ஆடு, மாடு இதெல்லாம் வந்து விரயம் செய்திருக்கக்கூடிய அமைப்பும் மகர ராசி என்பவர்களுக்கு கடந்த நான்கு மாதம் உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குரு வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்லும்போது பங்குனி மாதம் இருபத்தி ரெண்டு வரை சந்திர பகவான் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணைக்கு சற்று நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, உடல் ஆரோக்கிய சுகக்கேடை ஏற்படுத்தும். சந்திர பகவான் நட்சத்திரத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மனைவி வழியில் விரயங்களை ஏற்படுத்தும். மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும்போது சந்திர பகவான் நட்சத்திரத்திலே செல்லும்போது திருமண வயதில் உள்ளவர்கள், இப்போ வந்து வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு வரன் பார்த்தீங்கன்னா வரன் செட் ஆகும். மாசியில் உடனே கல்யாணம் பண்ணிக்கலாம். இளைஞர்களுக்கு காதல் மலரும், காதலித்து திருமணம் செய்யக்கூடிய அமைப்பும் உண்டு. வீடு கொடுத்தவர் மூன்றாவது வீட்டிலே ராகுவுடன் கூட்டு சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். அவன் தைரியமாக சுறுசுறுப்பாக நீங்கள் வந்து அதிகாரமாக நீங்கள் எடுத்தது தான் முடிவு.
அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களில் எது வழக்கு வில்லங்கம் சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா சித்திரை மாதம் இருபத்தி எட்டுக்குள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சட்ட சிக்கல் தீர்த்து விடலாம். பூர்வீக சொத்துக்கள் அண்ணன் தம்பிகளுக்குள் பங்காளிகளுக்குள் பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் இந்த கால நேரத்தை பயன்படுத்திக்கலாம். அண்ணன் தம்பி பங்காளிகளுக்குள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து பாகம் பிரித்து உங்களுக்கு உண்டான சொத்து எடுத்துக்கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்பு உண்டு. ஐந்தாவது வீட்டிலே குரு வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது மனம் நினைத்தது இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏன்னா சுக்கிரன் மிக பலமாக உச்ச பலத்தில் இருக்கிறார். இது வந்து மகர ராசிக்கு அதிகாரமாக எதையும் செய்து முடிக்கலாம். அது வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வெற்றியை தரும். மனசு வந்து நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். மகர ராசியிலே நேசம் பெறக்கூடியவர் குரு. விதியின் விளையாட்டு கடந்த நான்கு மாதத்தில் முடிந்துவிட்டது. இனிமேல் வந்து உங்களுக்கு முன்னேற்ற கதவுகள் திறக்கிறது. மகர ராசிக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக அடுத்து வரக்கூடிய ஒரு மூன்று மாத காலம் இருக்கும். இந்த மூன்று மாத காலத்தில் வேலையில் பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். நல்ல வேலை கிடைக்கும். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழிலும் நன்கு வருமானத்தை கொடுக்கும். விரிவுபடுத்தி கொள்ளலாம். புதுசாக வந்து தொழில் தொடங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டம் உண்டு. திருமணம் நடக்கும். புத்திர பேர் உண்டு. கடன் எவ்வளவு இருந்தாலும் கடனை கொடுத்து அடைக்கலாம். குரு வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும்போது ஆறாம் வீட்டை இயக்குவார். அப்போ வந்து பகையாளி எதிரிகள் தொல்லை இருக்காது. கடன் காட்சி தொந்தரவு இருக்காது. சட்ட சிக்கல் இருக்காது. உங்களுடைய வேலை தொழில் இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கும். தங்க நகை எடுக்கலாம், வீட்டு மனை வாங்கலாம், நிலம் சொத்து சேர்க்கையெல்லாம் உண்டு. குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை மகர ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய கேது பகவான் மேல் விழுகிறது. இதுவரை வழிபாட்டில் தடங்கள் இருந்துச்சுன்னா அந்த தடங்கள் நீங்கும். ஒன்பதாவது வீட்டிலே இன்னொரு மூன்று மாத காலம் கேது சஞ்சாரம் செய்யும்போது உள்ளூர் சிவன் கோயிலுக்கு சென்று சனிக்கிழமை நாள் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய குப்பைகளை சுத்தம் செய்யுங்க. கோயிலில் வந்து நீங்கள் திருப்பணி செய்யும்போது பாக்கியத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய கேதுவால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை மகர ராசிக்கு லாபஸ்தானத்தின் மேல் பாதகஸ்தானத்தின் மேல் விழுகிறது. விரயம், நட்டம், வேதனை, கஷ்டம் இதெல்லாம் வந்து பெரும்பாலும் கடந்த நான்கு மாதமாகவே உங்களை வந்து ஆட்டி படைத்தது. அதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகிவிட்டது. பதினோராவது வீட்டை குரு பகவான் பார்வை செய்யும்போது இனிமேல் வந்து செய்கின்ற தொழில் மூலம், வேலையின் மூலம் லாபம் பார்க்கலாம். பாதகங்கள் இல்லை. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை மகர ராசியின் மேல் விழுகிறது. குரு பார்க்க கோடி நன்மை. பெரியோர்கள், பெற்றோர்கள், வயதில் மூத்தவர்களிடம் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். இறைவனுடைய அனுகிரகம் உண்டு. எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த கடவுளை கும்பிட்டாலும் உடனே வந்து அருள் புரியும். குருவுக்கு வீடு கொடுத்தவர் மகர ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே உச்ச நிலையில் சௌக்கியத்தை ஏற்படுத்துகிறார். என்னப்பா சௌக்கியமா அப்படின்னா பரவாயில்ல, நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சந்தோஷமாக சொல்லக்கூடிய வாய்ப்பு சித்திரை மாதம் இருபத்தி எட்டு வரை மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. ஏழரை நாட்டு சனியில் குடும்ப வாக்குச்சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை நாட்டு சனி முடியல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி வாக்கிய கணிதப்படி உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி முடிகிறது. அதுவரை பார்த்திங்கன்னா இரண்டாம் வீட்டில் சனி பகவான் வந்திருக்கும் போது வார்த்தையில், பேசுகிற பேச்சில் மகர ராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும். வெட்டு வெட்டுக்குன்னு மற்றவர்களை குறை சொல்வதை தவிர்த்து விடுங்க. ஏன்னா இரண்டாம் வீட்டில் சனி பகவான் வந்திருக்கும் போது பேச்சாலேயே குடும்பத்தில் குழப்பங்கள் வந்துடும். குரு பலன் இருக்கும் போதும் உங்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவு வருதுன்னா இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் வேலை தான். ஏழரை நாட்டு சனி இருக்கும்போது மகராசி என்பர்கள் அதற்கு தகுந்த மாதிரி நீங்களும் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. அப்போ தான் வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். பணங்காசு புரளும். இல்லைன்னா பணம் பணம் பணம்னு பணத்தாலேயே உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.